Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான கேரட் கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் கேட்டால் உடனே செஞ்சு கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு சுலபமாக செய்யக்கூடிய முறை தாங்க. வாங்க இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து வச்சுருக்கேங்க. கழுவிட்டு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் மைதா மாவு இரநூத்தம்பது எம்எல் கப்பால், அரை கப் சர்க்கரை, அரை டீஸ்பூன் பட்டை பவுடர், சின்னமன் பவுடர்னு சொல்லுவாங்க, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், நாலு ஸ்பூன் ஆயிலுங்க, வாசனை இல்லாத எண்ணெய்ங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல கேரட் கேக் செய்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டை நல்லா மேலே கழுவிடலாங்க. கழுவிட்டு இந்த மாதிரி பீலர் வச்சு தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நம்ம வச்சுருக்க ரெண்டு கேரட்டில் இருக்க தோலையும் சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதோட அடிப்பகுதியை வந்து லைட்டாக கட் பண்ணிடலாம், அது நமக்கு தேவையில்ல. அதோட நுனி பகுதியை நம்ம துருவி தான் செய்ய போகிறோம். அதனால் துருவுறப்ப அதை பிடிச்சிக்கிட்டு துருவ ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கேரட் துருவதை எடுத்து சின்ன சைஸாக துருவோம் பாருங்கள். அதில் வச்சு இந்த மாதிரி நல்லா நைஸாக துருவிக்கிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக துருவணுங்க. அப்போ தான் நம்ம கேக்கில் சேர்த்து வேக வைக்கிறப்ப நல்லா குக்காகி நம்ம கேக் சாப்பிட்றப்ப நமக்கு எம்மியாக கிடைக்குங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கேரட்டையும் நைஸாக துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா நைஸாக துருவி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த மேல் பகுதி நம்ம முன்னாடி கட் பண்ணல, இப்போ இதை தூக்கி போட்டுடலாங்க. இப்போ நமக்கு எல்லா கேரட்டையும் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து அவனில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணணும். அதை எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அடியில் ஒரு ட்ரே வச்சுருக்கேங்க. மேலே ஒரு இந்த மாதிரி கம்பி கம்பியாக இருக்கிற ட்ரே வச்சுருக்கேங்க. சென்டராக இருக்கிறதுல போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் பேக் பண்ணலாம் சமமாக. அதனால் சென்டராக இருக்கிறதுல வச்சுக்கிங்க. இப்போ வாங்க நம்ம பத்து நிமிஷம் அவனை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணுறதுக்கு எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதாங்க டெம்பரேச்சர். இதில் இரநூத்தி முப்பது வரையும் டெம்பரேச்சர் இருக்குங்க. இதை முதல்ல ஆஃபுக்கு கொண்டு வந்துக்கலாம். ஆஃப்லேருந்து நம்ம இன்றைக்கி நூற்றி எண்பது செல்சியஸில் வச்சு தாங்க நம்ம அவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அதனால் நான் நூற்றி எண்பதில் அந்த ஏரோ மார்க் குறி இருக்கிறத வச்சுருக்கேன். திரும்ப பேக் பண்ணுறதுல வந்து க்ரில் பண்ணணும், பேக் பண்ணுறது அது மாதிரி சிம்பிள் நிறையா இருக்குங்க. நீங்கள் சிக்கன் க்ரில் பண்ணுறதுனா அதை வச்சுக்கணும், மீன் க்ரில் பண்ணுறதுனா அதை வச்சுக்கணும். அந்த மாதிரி அந்த மெனுவலில் போட்டிருந்தது. இப்போ நான் வந்து அந்த பேக் பண்ணுறதுல ரெண்டாவதுல வச்சுருக்கேங்க. இப்போ மூணாவதாக இருக்கிறது டைமருங்க. அந்த டைமரில் வந்து நம்ம பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். மொத்தத்துக்கு நூற்றி இருபது மினிட் பண்ணலாம். அதில் நமக்கு தேவையானது பத்து நிமிஷம் தான். நான் பத்து நிமிஷத்தை வச்ச பிறகு பவர் ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். ரெட் கலர் லைட் எரியுது. இப்போ வாங்க ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூணு முட்டையவும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி முட்டையோட மஞ்சள் கரு வெள்ளைக்கரு ரெண்டையுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கிங்க. தனித்தனியாக ஆட் பண்ணணும் அவசியம் இல்லைங்க இந்த முட்டைக்கு. இப்போ பாருங்கள், அந்த மஞ்சள் கரு வந்து உடையாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கிற முட்டையை மட்டும் நீங்கள் முட்டை செய்கிறதுக்கு பயன்படுத்துங்க. அப்போ தான் நமக்கு முட்டை நல்லா ஸ்பாஞ்சாக கிடைக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் கரு சரியில்லைன்னா அதை பயன்படுத்த வேண்டாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் சர்க்கரையை வந்து மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மூணு முட்டையில் உடச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மூணு முட்டையில் அந்த பவுடர் சுகர் ஆட் பண்ணி விஸ்க் வச்சு நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மஞ்சள் கலராகவும், இன்னொரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக வெள்ளை கலர் மாதிரி மாறும், நுரையும் அதிகமாக வரும். இந்த அளவுக்கு நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக துருவி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட்டை ஆட் பண்ணிவிட்டு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் எடுத்து வச்சுருக்கோம்ல, மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பட்டை தூள், சின்னமன் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து ஒரு ஜல்லியை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருந்தால் தான் கேக்கு நமக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக எம்மியாக கிடைக்குங்க, கடையில் கிடைக்கிற மாதிரி. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா ஜலிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் பட்டை தூள், சின்னமன் தூள்னு போடுவாங்களா, நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவாங்க பட்டை, அந்த பட்டையை அரைச்சி அந்த தூளை ஆட் பண்ணிக்கிறேங்க. நம்ம எந்த வெஜிடபிள் கேக் செஞ்சாலும் அந்த பட்டை தூள் சேர்த்திங்கன்னா அதோட வாசனை நல்லாயிருக்குங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சலிச்ச இன்க்ரீடியனை இந்த முட்டை, கேரட், சர்க்கரை போட்டு வச்சுருக்கிற அந்த இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அப்போ தான் பேக்கிங் பவுடர்லாம் ஈவனாக எல்லா இடத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயிலை ஆட் பண்ணிக்கலாங்க. சன்ஃப்ளவர் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு முப்பது செகண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு நிறுத்திடுங்க. ரொம்ப அதிக நேரம் மிக்ஸ் பண்ண வேணாம். இப்போ வாங்க நம்ம எந்த கேக் டின்னை பேக் பண்ணுறோமோ அந்த கேக் டின்னை எடுத்துக்கலாங்க. அதில் நான் இதில் பேக் பட்டர் பேப்பர் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிற அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதை நான் அந்த பேக் டின்னில் வச்சுட்டு நெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. நெய் தான் அப்ளை பண்ணணும். யாராவது எண்ணெய் அப்ளை பண்ணாதீங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா கேக் பேக் ஆகி வரப்போ நமக்கு வந்து அடியில் வந்து கருகிடுங்க. அதனால தாங்க நெய் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை கேக் டின்னில் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணுங்கள். ஏர் பபுள்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும், அதனால் இந்த மாதிரி டிப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம அவனில் கொண்டு போய் நம்ம ரெடி பண்ண பேட்டரை வைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட் வந்து குக் பண்ணுங்க. அதனால் நம்ம இதை நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணுற சிம்பிளில் வச்சுக்கிங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம இன்றைக்கி கேக்கை பேக் பண்ணி எடுக்க போகிறோங்க. முதல்ல நம்ம கேக்கை உள்ளே வச்சிடலாம். கேக்கை உள்ளே வச்சுட்டு கேக்கை உள்ளே வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த கிளாஸ் டோரை வந்து மூடிக்கலாங்க. மூடியாச்சு. இப்போ வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம வந்து பேக் பண்ணணும். முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் செட் பண்ணியாச்சு. பவர் ஆன் ஆகிடுச்சிங்க. இப்போ இது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் நேராக ஜீரோவில் ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
கேக் நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இந்த ட்ரேவை வந்து எடுக்கிறப்ப ஹேண்டில் யூஸ் பண்ணி எடுங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹேண்டிலை பிடிச்சி எடுத்துகிட்டு வெளியே வைங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக கேக்கு வெந்து வந்திருக்கா நம்ம செக் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய குச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய ஸ்டிக்கு வச்சு இந்த மாதிரி நீங்கள் சென்டராக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மாவு எதுவும் ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மாவு எதுவும் ஒட்டல, நல்லா கேக் வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அது மேலே இருக்கிற அந்த பட்டர் பேப்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் ரிமூவ் பண்ணுறேன். அழகாக ஒட்டாத சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குங்க கேக்கு. ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு கேரட் கேக் வந்து ரொம்ப ஹெல்த்தியான கேக் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த கேரட் கேக்கை வந்து பீஸ் போ போடலாம். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருக்குன்னு. கட் பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வெளியில் எடுக்கலாம் அந்த கேக்கை. சூப்பராக எம்மியாக வந்து கேக் வந்து நமக்கு கேரட் கேக் வந்து தயாராகிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக வெந்து நமக்கு சுவையான கேரட் கேக் வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.